சோம்பர் இருப்பது சுத்த வெளியிலே, சோம்பர் கிடப்பது சுத்த வெளியிலே, சோம்பர் உணர்வு சுருதி முடிந்த இடம், சோம்பர் கண்டார் அச்சுருதி கண் தூக்கமே. சித்தர்கள் இறைவனின் திருநாமத்தை மட்டும் மனத்திற்குள் ஜெபித்துக் கொண்டே இருப்பது எந்தவிதமான மலங்களும் வினைகளும் இல்லாத சுத்தமான பரவெளியில்தான். அவர்கள் தம் ஜெபத்தின் பலனால் இறைவனிடம் இருந்து பெற்ற மூழ்கி செயலற்று கிடப்பதும் சுத்தமான பரவெளியில்தான். அவ்வாறு பேரின்பம் கண்ட நிலையில் அவர்கள் மனத்தினால் ஜெபித்து வந்த இறைவனின் திருநாமம் மறைந்து அத்திருநாமத்தில் லயித்து இறைவனின் திருவடிகளில் கிடைக்கும் பேரின்பத்தில் எண்ணங்களும் இல்லாமல் உணர்வுகளும் இல்லாமல் தங்குபவர்கள் போன்ற சமாதி நிலையில் அவர்கள் இருப்பார்கள். Inert they be in pure consciousness, inert they remain in pure consciousness. Inertness is the goal of the japa. Inert people see the quietude at the end of the japa. O Shiva! தூங்கிக் கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவயோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் நிலை சொல்வதெவ்வாறே. சமாதி நிலையில் இருக்கும் சித்தர்கள் அனைத்து உலகங்களும் சிவமாயிருப்பதை தரிசித்துக் கொண்டவர்கள். அப்படியே இருந்து தான் சிவனை விட்டு பிரியாது சிவனோடு கலந்து நிற்கும் சிவயோகமும் தம்முள்ளே கண்டவர்கள். அதே போல சிவ போகமான பேரானந்த நிலையையும் தமக்குள்ளே கண்டார்கள். அப்படி அவர்கள் இருக்கும் நிலையை வெறும் வார்த்தைகளால் எப்படி விவரித்துச் சொல்ல முடியும்? அதை அனுபவித்து உணர்ந்தால் மட்டுமே அறிய முடியும். In deep trance did they envision the Shiva Loka. In deep trance did they experience the Shiva Yoga. In deep trance did they get Shiva Bhoga. Thus it is hard to express the deep state of trance. எவ்வாறு காண்பான் அறிவு தனக்கெல்லை, அவ்வாறு அருட்செய்வன் ஆதிப்பரந்தானும், ஒவ்வாத மன்றுள் உமை காண ஆடிடும் செவ்வானிற் செய் செழுஞ்சுடர் மாணிக்கமே.
பேரின்பத்தில் இருக்கும் சித்தர்கள் எந்த அளவு பேரறிவு ஞானம் பெற்று இருக்கின்றார்களோ அந்த அளவு அவர்களுக்கு தன் அருளை வழங்குபவன் ஆதியிலிருந்து இருக்கின்ற பரம்பொருளான சதாசிவமூர்த்தி. அவனே ஈடு இணை சொல்ல முடியாத தில்லை அம்பலத்தில் உமாதேவியார் கண்டுகளிக்க திருநடனம் ஆடுகின்ற காட்சி மாலை நேரத்தில் சூரியன் மறையும் பொழுது சிவந்து தெரியும் வானத்தை விட சிவப்பான கதிர்களை உடைய பேரொளியை தரும் மாணிக்கம் போல இருப்பவன். As much as you strive to reach your sagacious limits, so much so on you does Hara, the timeless essence, grace is bestowed. In the stage rare does he dance for Uma to behold, like the flaming ruby in the flaming sky. மாணிக்கத்துள்ளே மரகத ஜோதியாய், மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய், ஆணிப்பொன் மன்றினில் ஆடும் திருக்கூத்தை பேணித் தொழுத என்ன பேறு பெற்றாரே. பேரொளியாயிருக்கும் மாணிக்கமான சிவபெருமானும் அவரின் உள்ளிருக்கும் மரகத ஜோதியாக சக்தியும் ஆக இருவரும் தில்லையம்பலத்தில் ஆடும் திருநடனத்தை தம் உள் தரிசித்த சிவயோகியர் என்ன பேறு பெற்றனரோ என்று வார்த்தைகளால் விவரிக்க முடியாத பேறு பெற்றவர்கள். As the glowing emerald inside the flaming ruby, as the emerald stations the flaming ruby, he dances the holy dance in the stage of pure gold. What a reward to those who envision this incomprehensible sight. பெற்றார் உலகிற் பிரியாய் பெருநெறி, பெற்றார் உலகிற் பிறவாப் பெரும்பயன், பெற்றார் அம்மன்றிற் பிரியாய் பெரும்பேறு, பெற்றார் உலகுடன் பேசாப் பெருமையே. சிவசக்தியின் திருநடனத்தை தம் உள்ளே கண்ட சிவயோகியார் இந்த உலகத்திலிருந்து என்றும் பிரிந்து விடாத பெரும் வழியையும் இந்த உலகத்தில் மீண்டும் பிறக்காத பெரும் பயனையும் தில்லை பொன்னம்பலத்தில் தாம் தரிசித்த சிவசக்தியர் தம்மை என்றும் பிரியாமல் அவர்களுடனே பேரானந்தத்தில் என்றும் நிலைத்து இருக்கும் பெரும் பேறும், பேரானந்தத்தில் நிலைத்திருக்கும் நிலையில் உலகோடு எந்த செயலும் கொள்ளாமல் தனித்து தனக்குள்ளே தியானித்து இருக்கும் பெருமையையும் ஆகிய அனைத்தையும் பெற்றார்கள். Bestowed in this world the way without death, bestowed in this world the way without birth, bestowed in the consciousness the inseparable bliss, bestowed with non-interaction with the worldly.